வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு வாங்கிட்டு வந்த மீன் பேர் என்ன அப்படின்னா வாவல் மீன். இது வந்து கடையில் ஷூட் பண்ணது. ஸோ உங்க பாருங்க, நான் வச்ச குழம்பு, சோறு, மாங்காய், பொரிச்ச ஃபிஷ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 10-20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விடுங்க. அடுத்து ஒரு 5 பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ அதையும் நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்கு இன்னும் மாங்காய்லாம் சேர்ப்போம், அதனால் இப்போதைக்கு ஒரே ஒரு தக்காளி போதும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த தேங்காய் துருவல் வந்து நல்லாலாம் வறுக்கணும் அப்படின்லாம் கிடையாது, ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு புரட்டு புரட்டி விட்டால் போதும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லித்தூள். ஸோ மல்லித்தூள் வந்து நம்ம நார்மலாக சேர்க்கறத விட ஒரு ஸ்பூன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்க்கணும் மீன் குழம்புக்கு. அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால நான் ஒரு 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஸோ இப்போ பாருங்க, இது வந்து வறுக்கலாம் இல்லை, ஜஸ்ட் எல்லா மசாலாவோடையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பரட்டு வந்து நம்ம வந்து புரட்டி விட்டால் போதும். ஸோ பார்க்கறதுக்கு இது இப்படி தான் இருக்கும். ஸோ இது நம்ம வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்துல நான் வந்து வாவல் மீன் சேர்த்துருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாகர்கோவில் ஸ்டைல் குழம்புல பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நாங்களும் கொஞ்சம் அப்படியே பழகிட்டோம், அதனால நான் அதில் வந்து மாங்காய் சேர்த்துருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கிறேன். அடுத்து மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தக்காளி வெட்டி போட்டிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மசாலா ஆல்ரெடி நம்ம ஆற வச்சிருக்கிறோம்ல, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து நமக்கு வந்து எந்த மாதிரி அரைச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் குழம்போட டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் நல்லா அதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்து அதை தூக்கி இப்போ தான் நான் வந்து அடுப்புலையே வச்சிருக்கிறேன். ஸோ அது வரைக்கும் நான் வந்து அடுப்பில் வைக்கல பாத்திரத்தை, இப்போ தான் நான் அடுப்பில் வச்சிருக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதே மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, லைட்டாக புளி தண்ணி இவ்வளோ மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதையும் நான் சைடில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு சட்டியில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதையும் நான் பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ அடுப்பில் நம்ம குழம்பு வச்சுக்கிற குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து கொதிக்க ஆரம்பிக்கல. ஏன்னா மண் சட்டி வேற கொஞ்சம் ஸ்லோவாக தான் என்ன செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு அதுக்கு முன்னாடி ஃபிஷ் வந்து ஓரளவு என்ன செஞ்சுட்டுன்னா ஃப்ரை ஆகிட்டு, ஸோ அதை அப்படியே நம்ம எடுத்து மாற்றி போட்டுக்கலாம். பாருங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்குமே இந்த ஃபிஷ் நான் தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம். ஆக்சுவலாக முன்னாடி ஒரு பூச்சி ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நாகர்கோவிலில் இருக்கிறப்ப நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம். அந்த டேஸ்ட்டுக்கு இதுவும் கொஞ்சம் ஈக்குவலாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ பொரிச்சு வச்சிருக்க ஃபிஷ்ஷை பாருங்கள். அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குழம்பும் ஓரளவு ரெடி ஆகிட்டு. ஸோ இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு பார்த்துக்கோங்க, ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த டைம்ல இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இது அடுத்த பேட்ச், அதையும் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அந்த ஃபிஷ் சாப்பிட்றதுக்குமே பொரிச்ச ஃபிஷ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் அந்த ஃபிஷ்ஷை வாங்கி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. நம்ம லாஸ்ட்டாக நம்ம வந்து தாளித்து கொட்டிக்கலாம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு சின்ன வாணலியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பில் மூணையும் சேர்த்து நல்லா பொரிக்க விட்டுருக்கிறேன். ஸோ இதில் வந்து நம்ம வந்து வெந்தயம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். மீன் குழம்புனாலே கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும். அதனால கண்டிப்பாக நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து தாளித்து ஊற்றுறோடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் இது வந்து நமக்கு மண் சட்டிங்கிறதுனால குழம்பு இன்னும் அப்படியே பாருங்க கொதிச்சிட்டு இருக்குது. ஸோ இது நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பாருங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு மாங்காய், ஒரு குழம்பு ஃபிஷ்ஷு, ஒரு பொரிச்ச ஃபிஷ் வச்சு நீட்டாக நாங்கள் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. நீங்களும் இது மாதிரி மீன் குழம்பு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.